1 கிலோ நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு 6-7 வரமிளகாய், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன். இதில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 3 துண்டு பட்டை. இப்போ இதை நல்லா வறுத்தரலாம். நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். மசாலா நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு துண்டு தேங்காய், சின்ன துண்டு இஞ்சியாக 2, அப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, அதே போல் சின்ன வெங்காயம் ஒரு 10, இதையும் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் வதக்கிடலாம். அது கூடவே தேங்காய் இதையும் வதக்கிடுவோம். அவ்வளோதான். வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மசாலா வந்து நல்லா வதக்கியாச்சு. ஆறட்டும், அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து சிக்கனை தாளித்து விட்டுறலாம். நம்ம வந்து குழம்பு வந்து குக்கரில் தான் தாளித்து விட போகிறோம். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 2 அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் கருவேப்பிலை, 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ தக்காளி, ஒரே ஒரு தக்காளி பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் சிக்கன் சேர்த்துடலாம். தேவையான மஞ்சள் தூள், சிக்கனுக்கு தேவையான உப்பு. தண்ணியெல்லாம் ஊற்றினதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட சிக்கனை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு அந்த தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்துடலாம். மசாலா போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுடலாம். மஞ்சள் தூள் வந்து முன்னாடியே போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ மஞ்சள் தூள் போட தேவையில்லை. இப்போ இதை நல்லா கலந்துருவோம்.
இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். மசால் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மசால் போட்டதுக்கு அதுக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி, குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் செய்கிறதுனால பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா குக்கரில் வந்து தண்ணி வந்து வத்தாது. அதனால கொஞ்சம் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு வந்து நம்ம கடைசியாக இறக்குவோம் இல்லையா, அப்போ பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டீம் இறங்கிருச்சு. இதோட நம்ம சாப்பிட்டா அந்த பச்சை வாடை அப்படியே இருக்கும். இப்போ மறுபடியும் நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம முதல்ல தேங்காயெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையே அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தேங்காயெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்தாச்சு. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி தண்ணி. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ வந்து நம்ம கறி வதக்கிறப்ப மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கலந்துருவோம். ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அருமையாக எண்ணெய் தெளிஞ்சு வருது. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இறக்கி வச்சிடலாம்.